ஊற வைக்கவோ அரைக்கவோ தேவையில்லை. டீ கொதிக்கிற கேப்பில் சட்டு புட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு மிக்சிங் பவுலில் மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் நைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி துண்டு கொஞ்சம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, கூடவே பத்து முந்திரி, ஒரு டீஸ்பூன் எள்ளு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, கருவேப்பிலை மல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை மசாலாவோட கலந்த பிறகு ஒரு கப் பச்சரிசி மாவு, அரை கப் அளவுக்கு ரவை, எந்த கப்பில் பச்சரிசி மாவு எடுக்கணும் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதில் கால் கப் அளவுக்கு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி இறுக்கமாக சாஃப்டாக பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சு எடுத்ததை உள்ளங்கையில் வச்சு வடை மாதிரி தட்டி எடுத்து சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்லா சுட சுட மொறு மொறுன்னு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வடை ரெசிபி செஞ்சே இருக்க மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நம்ம சேர்த்த எள்ளு, வேர்க்கடலை, முந்திரி பருப்போடு சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கடையில் காசு கொடுத்தா கூட இந்த மாதிரி கிடைக்காது. கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு அசத்துங்க, பத்து கூட சாப்பிடுவாங்க.